அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. protein rich dosai அதை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கால் கப்பு பாசி பாசிப்பயிறு, கால் கப் பாசிப்பருப்பு, கால் கப் உளுந்து. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உளுந்து, பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு தடவை கண் கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு மூணு தடவை கழுவிட்டு நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ஆறு மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம். நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டிட்டு ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சிட்ட பருப்போடு நம்ம பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, இஞ்சி, உப்பு, கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம தோசை மாவு பதத்துக்கு எப்போயும் அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம அரைச்சதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம அரைச்சதை வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எப்பயும் நம்ம தோசை ஊற்றுற மாதிரி தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். மாவு ரெடியாக இருக்குது. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம எப்பயும் தோசை ஊற்றுற மாதிரி தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு நல்லா வரும். இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றியும் தோசையை சுற்றி ஊற்றிட்டு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா நம்ம ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். தோசை ரெண்டு பக்கம் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். protein rich dosai ready. இப்போ அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து எப்பயும் தோசை ஊற்றுற மாதிரி நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. இப்போ ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்ச பிறகு காட்டுறேன். ரெண்டு பக்கமும் தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். protein rich dosai ready. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Protein rich dosa ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பருப்பு வகையெல்லாம் சேர்த்துருக்கனால காலையில் மேக்ஸிமம் இந்த தோசை ஊற்றி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். protein rich dosai ready. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி.